அதே போல பிரசன்ன ரணவீர தனக்கும் பிணை வழங்குமாறு கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார் நீதிமன்றில். அந்த மனு தொடர்பான விசாரணைகளும் நேற்று தினம் வந்திருந்தது. அத பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது குறித்து நாங்கள் பார்க்கலாம். රජයේ ඉඩමකට කූට ලේඛන සැකසුවයි හිටපු ඇමති ප්‍රසන්න ඇතුළු තිදෙනා යළි රිමාන්ඩ් என்பதாக இன்றைய அத பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது காரணம். எனவே அரச காணிக்கு போலியான காணி உறுதிப்பத்திரம் தயாரித்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட மூவருக்கு இவ்வாறு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. பிரசன்ன ரணவீரவின் பிணை கோரிக்கை நிராகரிப்பும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு என்பது வீரகேசரியின் தலைப்பு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர உள்ளிட்ட 2 சந்தேக நபர்களின் பிணை கோரிக்கையை நிராகரித்த மகர நீதவான் நீதிமன்றம் அவர்களை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கிறது. சந்தேக நபர்கள் மகர நீதவான் காஞ்சனா நிரஞ்சலாடி சில்வா முன்னிலையில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். இந்த விவகாரத்தில் ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர்கள் அந்த அடிப்படையில் களனிய கிரிபத்கொட புதிய நகர திட்டத்துக்கு அமைய கையகப்படுத்தப்பட்ட காணி ஒன்றினை 2010ஆம் ஆண்டு போலி ஆவணம் தயாரித்து தனியாருக்கு விற்பனை செய்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா உட்பட மூவருக்கும் கொழும்பு கம்பஹா மேல் நீதிமன்றம் கடந்த 3ஆம் தேதி பிணையில் செல்ல அனுமதி வழங்கியது. முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா, களனி பிரதேச சபையின் அப்போதைய தலைவர் ஜயந்த கப்ரால் மற்றும் மோசடி செய்து விற்கப்பட்ட காணியின் தற்போதைய உரிமையாளரான நவீன் வீரக்கோன் ஆகியோரையே இவ்வாறு பிணையில் செல்ல கம்பஹா மேல் நீதிமன்றம் நீதிபதி WKD Wijeratne அனுமதி அளித்தார். குறித்த மூவர் சார்பிலும் கம்பஹா மேல் நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட பிணை மனுக்களை விசாரித்த நீதிபதி இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். எவ்வாறாயினும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சிங்கப்பூர் சரத் எனப்படும் தொன் சரத்குமார, முன்னாள் அமைச்சர் பிரசன் ரணவீர் ஆகியோர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை விட இந்த விவகாரத்தில் களனி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் மெல்ரோய் பெரேராவை கைது செய்ய தொடர் விசாரணை இடம்பெறுவதாக சிஐடியின் முன்னாள் சிஐடியினர் மகர நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே பிரசன் ரணவீர தனக்கான பிணை வேண்டும் என்று கோரிக்கை விடுக்க நீதிமன்றம் நிராகரித்து அவர்கள் மூவரையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க நேற்று தினம் உத்தரவிட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.